சிறுபத்தினத்தை முன்னிட்டு பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் ஐஓஎம் அலுவலகத்துக்கு முன்பாக இன்று காலை போராட்டம் நடைபெற்றது இதன்போது பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சிறுவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர்

நான் விஜயகுமார் பிரீத்தி நான் இங்கு வந்த காரணம் என்னவென்றால் இன்னும் முதலாம் திகதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை சர்வதேச சிறுவர் தினமானபடியால் நான் இன்று இந்த நாளை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றேன் எனக்கு என்னுடைய அண்ணா அக்கா வேண்டும் அவர்களை இன்னமும் தெரியாது அவர்கள் எனது பெரியம்மா பெரியப்பாவுடன் ஒன்றாக சரி எங்கே இங்கே மன்னிப்பு அவர்களை கொண்டு போய் ஒழிப்பதற்கு அல்ல எனக்கு இப்போ என் அண்ணா அக்கா வேண்டும் ஏன் அவர்களை ஒழித்து வைத்திருக்கிறீர்கள் பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன இன்னும் ஏன் தயக்க மாத்திரம் தீரவில்லையா அவர்கள் ஆயுதம் தூக்கியவர்களா ஏன் இவ்வளவு கொடூரமான கொடுமை அவர்கள் இப்போ எப்படி யாரை நினைத்தபடி இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது நன்றி வணக்கம் சங்கத்தினராகிய நாங்கள் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நாங்கள் இன்றைய சிறுவதனமாகிய இன்றைய முதலாம் திகதி ஒக்டோபர் மாதம் சர்வதேச சிறுவர் தினமாகிய இன்றைய தினம் அதை நாங்கள் கருப்பிற தினமாக நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம் அதற்குரிய காரணம் வலிந்து ஆக்கப்பட்ட சிறுவர்களாகிய இருந்த போது இன்று வரை அந்த எமக்கு நீதி கிடைக்கவில்லை அதனால் இன்றைய தினத்தை நாங்கள் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றோம் நான் சிவபாதம் போதை வெளிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் சங்கத் தலைவி என்னென்னு சொன்னால் இன்றைக்கு சிறுவர் சிறுவர் தினம் அதாவது சர்வதேச சிறுவர் தினம் இன்றைக்கு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிழமைபடியினால் நாங்கள் யாழ் மாவட்ட சே சே சேர்ந்த நாங்கள் இன்றைய தினத்துக்கு சிறுவர் தினத்துக்கு நாங்கள் இன்றைக்கு கருப்பு தினமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு கொ அனுசிக்கின்றோம் நன்றி காணாமலாக்கப்பட்ட மகன் செண்டார்த்தியே காலமே என்ற பிள்ளை வேலை கண்டு சென்ற மகன் என்னும்பே இல்லை எங்கள பிள்ளையே இதுவரைக்கும் சொன்னதும் இல்லை கேட்டதும் இல்லை நாங்கள் போய் ஆளுங்களுமட்டுமே எங்களுக்கு கிடைக்க இதுவரைக்கும் எந்த முன்னிட்டு நாங்கள் வந்து மிக்கிறோம் எந்த புள்ளியை தடிக்காண்டுபிடிச்ச இதையும் சந்தோஷப்படுத்துங்கள் வேற ஒன்றுமே நாங்கள் இருக்க